மாட்டோம் உன்னையே வர வச்சிருச்சு பாத்தியா சாமி எம்பட்டு துடியான சாமின்னு இப்ப அமயாமயா ரொம்ப துடியான சாமி தான் ஏதாயித்த நல்லா சாமிய கும்பிட்டு இதுல ஒரு பூ எடுதாயி அப்ப முருகா என் பேரன் பொண்ணு என்ன வழியா காட்டு என்னங்க நான் நினைச்ச மாதிரியே எடுத்துட்டேன் நீ மகராசியா இருக்கணும் தாயி திகே ஊத்திட அளைவா நீங்க வேணலன்னா உன்ன கூட்டிப் போக வேண்டியதானே நான் என்னங்க கேக்காம மம்ப்ளே சாமி கோயிலு பிரதோஷம் பிரசாதம் தா பு பிரசாதம் எங்க பாரு வா எங்கடை போன வந்ததுல இருந்து ஆளே காணும் அந்த புண்ணி யாருமாப்ல அதுவா உங்க மாடசாமி தங்கச்சி நான் அவளை கேக்கல அது பக்கத்துல அதுவா இன்ஸ்பெக்டர் தங்கச்சி ஓ அப்ப உன் பங்காளி தங்கச்சின்னு சொல்லு அந்த பையன் எனக்கு என்ன பங்காளி அவன் என்னைக்கு இருந்தாலும் எனக்கு பகையாளிதான் உங்களுக்கு என்ன உழைச்சி சம்பாதிக்க வேண்டியது வயலையும் அடிச்சுங்க மயிரே போச்சு நீங்க வந்துருது வெளியே எங்கையும் போய் ஊர் பேர் சொல்ல முடியல காரி துப்புதான் இந்த ஊரான பேசுதான் நீ சம்பாதிக்க எங்க வேணாலும் போ அதை பத்தி எனக்கு கவலை இல்லை ஆனா களவாண்டுகிட்டு வந்தேன்னு தெரிஞ்சிச்சு உசுரோடு போச்சு பாத்துக்கோ வளாத நீ வெளியே போய் சம்சாரம் தானே ஒன்றும் பயப்பட வெளியில நம்ம போய்தான் பேசுகிற வழியா பேசி நான் கூட்டியாரேன் நான் என்ன சொன்னாலும் பய கேட்பான் சரியா தங்குது ஆ ஆ சரி ஒருத்தரும் அஞ்சு ரூபாய் ரெடி பண்ணுங்கம்மா மற்றவள நம்ம தலைவர் பார்த்துக்குவாரு சரியா ஒண்ணும் கவலைப்படாதியா யாரும் கோவப்படக்கூடாது எல்லாத்தையும் அண்ணன் பறத்துக்கிட ஓ தங்குது வாயா இதான் வந்துட்டேன் ஐயா

எனக்கு வேணாம் தாய் இது ஒரே பாலால இருக்கும் நெஞ்சுக்குள்ளே நிக்கும் நீ தான் குடித்தா நாளைக்கு தேன் வந்துரும் குடி குடி மதுனி எவனோ ஒருத்தன் கைய புடிச்சுக்கிட்டு எங்க அண்ணன் மறந்துருவன் மட்டும் நினைக்காதீங்க எங்க அண்ணனை விட்டு பிரியணும்னா அன்னைக்கு ஆவி அடங்க நல்லாதான் இருக்கும் ஏத்தான் இவ்வளவு ஓர வந்தேன் என் நிலாவு நான் அனுபவிச்சு வேதனை போதும் அந்த பொண்ணு கொஞ்சம் இந்த அந்த அனுபவிச்சுட்டோம் என்ன மாப்பிள வெறும் இளநா குடிச்சிட்டு இருக்க கொஞ்சம் சரக்கு முன்னாடி லா இல்ல இல்லாமச்சுனா அந்த கழுதுல நம்ம கிளாக் கூட்ட வராது மாப்பிள ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க நீ உத்தமனா இருந்தாலும் சரி உருப்படாதவனா இருந்தாலும் சரி எண்டல எல்லா வயலையும் மண்ணதான் அவனை விடும் யா இங்க ஒருத்தனை பாரு ஊத்தனை தரக்கு அப்படியே இருக்கு நல்லா நல்லா பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கேன் கொஞ்ச நாளாவே ஒரு மந்திரி சிட்டு கோல் மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு மோயின் பிசாசு காட்டுல வச்சுதான் அடிக்கும்பாங்க ஆனா இவர கோயில் வச்சு அடிச்சு பிடிச்சு

நிலா குள்ள பாரு அம்மா நீ எதுக்கு இப்படி பேசுத சத்தமா பேசுனா அவ போயிருவா மாப்ள என்ன லூசு மாதிரி பேசுத இங்க பேசுனா நிலாவுக்கு உக்கப் பிறா கேக்கா அறிவு இருக்கா உனக்கு சத்தமா பேசாதான் சொன்ன இப்ப பாரு அவ போயிட்டா அங்கிருந்து என் கூடவே வந்துட்டு இருந்தா தெரியுமா யார் வந்தாலும் நிலா கூட வர மாதிரிதான் இருக்கும் நீ பேசாத பாத்து வயசு புள்ள பத்திரமா கூட்டிட்டு வந்து சேரு நீ முதல்ல சத்தம் போடாம போடா